இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது கலியுக எல்லை எனும் கரையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்ல வேண்டும். வீட்டிற்கு செல்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்திருந்தால் மனநிலை ஆடாது, அசையாது ஆகிவிடும்? பதில்: கடந்தது கடந்துவிட்டது. கடந்து முடிந்தவைகளைப் பற்றி சிந்திக்க வேண்டாம். முன்னேறிக் கொண்டே செல்ல வேண்டும். சதா ஒருவரை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் மனநிலை ஆடாது, அசையாததாக ஆகிவிடும். நீங்கள் இப்பொழுது கலியுகத்தின் எல்லைக்குட்பட்டதை விட்டுவிட்டீர்கள். பிறகு ஏன் கடந்தவைகளை திரும்பி பார்க்கிறீர்கள்? அதில் சிறிதும் புத்தி செல்லக்கூடாது. இதுதான் சூட்சும படிப்பாகும். தாரணைக்கான முக்கிய சாரம்: ஒன்று, திரும்பி பார்க்கக்கூடாது. ஏதேனும் விஷயத்தினாலும் இடையில் நின்றுவிடக்கூடாது. ஒரு தந்தையை மட்டும் பார்த்து தனது மனநிலையை ஏக்ரஸ் ஆக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டு, இப்பொழுது நாம் படகுத்துறையின் கரையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை புத்தியில் நினைவில் கொள்ள வேண்டும். வீட்டிற்கு செல்ல வேண்டும். தவறு செய்வதை விட்டுவிட வேண்டும். தனது உறுதியான மனநிலையை உருவாக்கிக் கொள்ளும் குப்தமான முயற்சி செய்ய வேண்டும். வரதானம்: எல்லோருடைய உள்ளத்தின் அன்பையும் பெறக்கூடிய விடுபட்ட மேலும் அன்பான நிர்சங்கல்ப ஆத்மா ஆகுக. எந்த குழந்தைகளிடம் விடுபட்ட மேலும் அன்பாக இருக்கக்கூடிய குணம் அல்லது நிர்சங்கல்பமாக இருக்கக்கூடிய விசேஷதா இருக்கின்றதோ, அதாவது யாருக்கு இந்த வரதானம் கிடைத்துள்ளதோ, அவர்கள் அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஏனென்றால் விடுபட்ட தன்மை மூலமாக அனைவரின் அன்பும் தானாகவே கிடைத்து விடுகின்றது. அவர்கள் தங்களுடைய சக்திசாலியான நிர்சங்கல்ப மனோநிலை அல்லது உயர்ந்த கர்மத்தின் மூலமாக அநேகருக்கு சேவை செய்யக்கூடிய கருவியாக ஆகுகின்றார்கள். எனவே தானும் திருப்தியாக இருக்கிறார்கள். மேலும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்கின்றார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி தானாகவே கிடைத்து விடுகின்றது. சுலோகன்: ஒரு பாபா என்ற சப்தம்தான் அனைத்து பொக்கிஷங்களுக்குமான சாவி. இந்த சாவியை சதா பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அவ்யக்த சமிக்ஞை, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். எப்பொழுது எந்த ஒரு சன்ஸ்காரத்துடனும் இறுக்கம் என்பது இருக்காதோ, அப்பொழுதே தேகம் என்ற ஆடையிலிருந்து ஒரு நொடியில் நீங்க முடியும். எப்படி ஏதேனும் ஒரு பொருள் ஒருவேளை ஒட்டிக்கொண்டிருக்கிறது எனில் அதை திறப்பது கடினமாக இருக்கும். அதுவே லேசாக இருக்கும்போது, அதாவது